Delhi Sengottai மகிழுந்து குண்டுவெடிப்பு நிகழ்வில் முக்கிய குற்றவாளி என கருதப்படும் மருத்துவர் உமர் நபி சாலையில் நடந்து செல்லும் ஒளிப்பதிவு காட்சி வெளியாகியிருக்கிறது. டெல்லி செங்கோட்டை குண்டுவெடிப்பில் தேசிய புலனாய்வு அமைப்பினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மகிழுந்து குண்டுவெடிப்பு நிகழ்வில் முக்கிய குற்றவாளி என கருதப்படும் மருத்துவர் உமர் நபி சாலையில் நடந்து செல்லும் ஒளிப்பதிவு காட்சி வெளியாகியிருக்கிறது. இது விசாரணைக்கு மிக முக்கிய ஆதாரமாக மாறியிருக்கிறது. தற்போது குற்றவாளிகளுக்கு உதவியவர்கள், உணவளித்தவர்கள், பேட்டரி வாங்கி கொடுத்தவர்கள், வாகனம் வாங்கியவர்கள், தங்குவதற்கு இடமளித்தவர்கள் உட்பட பலரிடமும் விசாரணை நடத்தி வரும் தேசிய புலனாய்வு அதிகாரிகள் இது தொடர்பாக பல்வேறு இடங்களில் சோதனையும் நடத்தி வருகிறார்கள்.